எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
ஆமாம்மா, நல்லா இருக்கிறீங்களா? மறக்க முடியல, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஆமாம்மா, நான் உங்களால சாப்பிட்டு இருக்கிறேன். உங்கள் உள்ள குட்டி எல்லாம் நல்லா இருக்கணும். உங்கள் வீட்டுக்காரங்க எல்லாம் நல்லா இருக்கணும்.
சிஸ்டர் பார்த்தீங்கன்னா அவங்க பேர் தான் லாவண்யா. ஒவ்வொரு மாதமும் 15,000 15,000 கொடுத்து உதவிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து ஐந்து ஐந்தாயிரமா மூணு பேருக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். முக்கியமாக பாட்டிக்கு வந்துட்டு சிஸ்டர் உதவலைன்னா சாப்பாட்டுக்கு வழியே இல்லை.
வழியே இல்லையா?
கிட்டத்தட்ட 1 இயருக்கு மேலேயே ஆயிடுச்சு, ஒரு வருஷத்துக்கு மேலேயே. சகோதரி உதவி. ரொம்ப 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 நன்றி சிஸ்டர். உங்களோடனால தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
உங்க இல்லைன்னா எனக்கு ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. உங்களுக்கு உங்கள் ஆதரவு நாங்கள் இருக்கணுங்கம்மா. ஆமாம்மா, ஒரு நாளைக்கு எங்கள் ஊருக்கு வாங்க, நாங்கள் பார்க்க வேணும். கண்டிப்பாக பார்க்க நீங்கள் வாங்க.
ரெண்டு பேருமே பெஸ்ட் ஃப்ரெண்ட். எத்தனை வருஷமா ஃப்ரெண்டாக இருக்கீங்க?
நாங்கள் 10 வருஷமா நான் ஃப்ரெண்டாக தான் இருக்கிறோங்க. போயிட்டு வந்துட்டு.
10 வருஷமா ஃப்ரெண்டாக இருக்கிறீங்க.
ஆ.
ஆஹா. எதுனாலும் லட்சுமி பாட்டிக்கு அவங்க தான் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க.
ஆமாங்க.
தயிர் பாக்கெட்டு, அப்புறம் டீ எல்லாமே வாங்கிட்டு வந்து
எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. இருக்கும் அது எல்லாம் எல்லாம் பக்கத்தில் உதவிங்க.
ஏன்னா பாட்டி ரோடை கிராஸ் பண்ணி எங்கேயும் போக முடியாது.
போக முடியாதுங்க.
மற்றபடி சாப்பாடு, டீ, காஃபி எல்லாம் இப்போ வந்துடுது.
அது பால் கொண்டு வந்து கொடுப்பாங்க, டீ இல்லைங்க.
மற்றபடி பால் பால்.
ஆ, பால் பால்.
Sorry sorry. Friendship life long தொடரணும். என்னைக்கு சண்டை போட்டக்கூடாது ரெண்டு பேரும். ஓகேவா?
நாங்கள் எங்க சண்டை போட மாட்டோங்க.
ஒற்றுமையா இருக்கணும்.
காட்டு சண்டையா வீட்டு சண்டையா?
அதானே, காட்டு சண்டையா வீட்டு சண்டையான்னு கேக்குறாங்க பாருங்க. ஒற்றுமையா இருக்கணும்.
ஆமாம், ஒற்றுமையாக இருக்கிறாங்க.
ஆ.
ராமங்கம்மா, நீங்க நல்லா இருக்கணும். நான் கடவுளுக்கு வேண்டிக்கிறேன். புள்ள குட்டி வீட்டுக்காரரு எல்லாம் நல்லா இருக்கணும் சாமி. நான் கடவுளை கும்பிட்டே இருக்கிறேன். எனக்கு நல்லா இருந்தீங்கன்னா போதும். உங்க ஆதரவு நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு ஆதரவு இருந்தீங்க அழகே இருக்கிறோம். நாங்கள் உங்க வயலில் நாங்கள் இருக்கிறோம்.
பாட்டிக்கு ஹோட்டல் அமௌண்ட்டு கட்டியாச்சு. 5400 ருபீஸ் வந்துச்சு. 5400 ரூபா வந்துச்சு. Thank you, thank you so much Australia sister. சரி பாட்டி, உடம்பு பார்த்துக்கோங்க.
ஆ,
ஆ, பார்த்துக்கோங்க.
ஆ
அப்புறம் இடையில வரப்போ ஒரு நாள் வந்து பார்க்க வரேன் நான்.
ஆ ஆ, ரொம்ப 100 வயசுக்கு அம்மா நல்லா இருக்கணும்.
சரிங்களா?
புள்ள குட்டியோட சந்தோஷமா இருக்கணும்.
தண்ணி கொண்டு வந்துட்டாங்களா பாட்டி?
அது கொண்டு வருவாங்க பண்ணு.
சரி சரி.
ஆ
குளிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு எல்லாம் வந்துட்டு கொண்டு வந்து வச்சிடுறாங்க.
எல்லாம் குளிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கெல்லாம் இங்கே இல்லை. குடிக்கிறதுக்கு அது ரெண்டு குடம் கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. சூப்பர் பாட்டி, சூப்பர் சூப்பர்.
அது திரும்ப அது கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
சரி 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 பாட்டி, உடம்பு பார்த்துக்கோங்க.
ஆ ஆ
ம், சரிங்களா? நல்ல முறையாக வாங்கி சாப்பிடுங்க. என்ன வேணுமோ வாங்கி சாப்பிடுங்க. சரிங்களா?
ம். அது மகராசமா சந்தோஷமா நல்லா வாங்க போயிட்டு வா.
தேவை கொடுத்து சந்தோஷம்.
சந்தோஷமா? சரி, ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. சரி பாட்டி, அடுத்த டைம் பார்க்கலாம்.
சரி.
ம் சரி பாட்டி, போயிட்டு வரட்டுமா?
சந்தோஷம், போயிட்டு வாங்க, வாங்க போயிட்டு வாங்க.
வெளியில் மழை எதுவும் வந்துச்சுன்னா வெளியில் வராதீங்க.
வெளியில வர மாட்டேன்.
சரி சரி, பாட்டியை பார்த்துக்கோங்க. போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு வா.
இகன் பாய் சொல்லிடு. பாய் பாட்டி.
போயிட்டு வரேன்.
சரஸ்வதி அக்காவை தான் ரெண்டாவதாக பார்க்க வந்துட்டோம். ஆஸ்திரேலியா சகோதரி சார்பாக தான் நம்ம உதவ வந்திருக்கோம். மெடிக்கல் உதவி. ரொம்ப சாப்பாட்டுக்கே இல்லாமல் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மெடிசன் வாங்க சுத்தமாக காசு இல்லை. அம்மா எனக்கு 2 நாளைக்கு முன்னாலேயே ஃபோன் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வந்து நம்ம வந்து 14ஆம் தேதி நம்ம பார்க்க வந்துட்டோம். Thank you, thank you so much Australia sister.
நல்லா இருக்கிறே சாமி. உன் குடும்பம்லாம் நல்லா இருக்கணும் சாமி. புருஷன் பிள்ளை குட்டி எல்லாம் நல்லா இருக்கணும் ஐயா. என்ன தெரிஞ்சுமா நல்லா இருக்கணும். இந்த நேரத்துக்கு பிள்ளைக்கு வந்து உதவணும். பக்கத்தில் இருக்கிறவங்களாம் யாரும் உதவ மாட்டாங்க சாமி. சாப்பாடு கூட இல்லாத பயங்கர கஷ்டங்கண்ணே. சாப்பாடும் ஒரு மணி நேரம் ஊட்ட வேணுங்கன்னு உங்களை பார்க்கறதுக்கு ஒரு நேரமாக இல்லை.
அதுவும் அந்த ரேஷன் அரிசி பொங்குறதுனால வந்துட்டு தொண்டைக்குள்ளே இறங்க மாட்டேங்குது.
ம்
ரொம்ப சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க.
ரொம்ப கஷ்டம்.
ஆஸ்திரேலியா சிஸ், உங்களோட உதவி சரியான நேரத்தில் உதவுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் அக்காவுக்கு வந்து தூக்கி எல்லாம் இது பண்ணி அவங்களுக்குமே ஒரு வாரமாக உடம்பு சரியில்லை. அதுக்குமே ஹாஸ்பிட்டல் போகிறது கூட ஒரு கையில் ஒரு 100 ருபீஸ் கூட, 100 ரூபாய் காசு கூட அவங்க கையில் இல்லை. உங்களோட உதவி தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் சிஸ்டர். நீங்கள் பண்ண உடனே லட்சுமி பாட்டிக்கு, சரஸ்வதி அக்காவுக்கு, குப்பாய் அம்மாவுக்கு 3 பேருக்கும் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். கடவுள் வந்து உங்கள் குடும்பத்துக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுக்கணும்.
சந்தோஷமா உங்க குடும்பம் நான் இன்னும் தெரிஞ்சுமா நல்லா இருக்கணும் ஐயா. அது நான் கடவுள்கிட்டயே வேண்டிட்டேன். நீங்க இன்னும் தெரிஞ்சுமா நல்லா இருக்கணும். இந்த நேரத்துக்கு என் பிள்ளைக்கு வந்து உதவுனீங்க, அதே போதும் ஐயா. ரொம்ப கஷ்டங்கண்ணு. நம்ம வீட்டுக்கு சோத்துக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்.
சாப்பாடுக்கு இல்லாமல் அது ரொம்ப கொடுமை. ஏன்னா ஒரு வேளை பட்னியாக இருக்கலாம், 2 வேளை பட்னியாக இருக்கலாம், அதுக்கு மேலேங்கிறது நிச்சயமாக முடியாது. அவங்க வாழ்கிறதே இவங்களுக்காக தான், சரஸ்வதி அவங்களுக்காக தான். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க.
என்ன ஏதோ இந்த நேரத்துல
நிறைய பேர் எல்லாமே ஏதோ ஒன்று பண்ண சொல்லிட்டாங்க. சொந்தக்காரங்களே வந்துட்டு ஏதோ மருந்தை ஊற்றி கூட கொன்னுடு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய.
இதை வச்சுட்டு எத்தனை நாளைக்கு கஷ்டப்படுவேன் அப்படின்னு கூட சொல்றாங்க.
ஆனால் பெத்த தாய் அதான்
கொல்ல மரத்துக்கு மனசு வரல சாமி.
அதான் வந்துட்டு அம்மாங்கிறது. என்றைக்குமே அம்மா அம்மா தான். நிறைய பேர் சொல்லியும் அம்மா
எங்க சொந்தத்துலயும் நிறைய வந்து சொன்ன இதை வச்சுட்டு என்ன பண்ண போறோம் அப்படின்னு.
நாங்கள் வந்து வந்து ஏதோ பண்ணிடுறோம், நீங்கள் தனியாக போயிருங்கன்னு சொல்லியுமே அம்மா வாழ்கிறதே இவங்களுக்காக தான்.
எனக்கு சரஸ்வதிக்கோசரம் தான் நம்மளோட வாழ்க்கையே.
பல கற்பனைகள், நல்லா கல்யாணம் பண்ணி பார்க்கணும், பேரன் பேத்தி எடுக்கணுன்ட்டு இவங்க பிறந்ததுமே அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்களா அம்மாவும் அப்பாவும். 7 வயசு வரைக்கும் நல்லா ஓடி ஆடி விளையாண்டுட்டு இப்போ இந்த நிலமையில பார்க்கும்போது ரொம்ப கஷ்டம். ஆஸ்திரேலியா சகோதரி பார்த்தீங்கன்னா 5000 கொடுத்துருக்குறாங்க, 5000 மெடிக்கல் உதவிக்காக.
நான் அம்மா கிட்ட அமௌண்ட் கொடுத்துட்டு கிளம்புறேன். அம்மா எதுனாலும் ஃபோன் பண்ணிடுங்க.
ம், நான் ஃபோன் பண்ணுறேங்க.
ஃபோன் பண்ணிடுங்க. அம்மா வந்துட்டு
ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனால் எனக்கும் உடம்பு சரியில்லைன்னா என்னால் தூக்க முடியாதுன்னு உனக்கு அதில் நான் பண்ணிடுவேன்.
அம்மா அதெல்லாம் ஃபோன் பண்ணிடுவாங்க உடனே. வந்துட்டு என்னோட நம்பர் தெரியும், உடனே ஃபோன் பண்ணிடுவாங்க.
ம்.
அதனால தான் இன்னைக்கு நான் அவசரமாக வந்தது. சிஸ்டர் போட்டு விட்ட உடனே ஒடியான்ட்டேன். இப்போ உங்கள் மெடிசன் வாங்கிட்டு சாப்பாடு செலவுக்கு எதாவது வாங்கிட்டு இது பண்ணுவாங்க, பார்த்துக்குருவாங்க.
சாப்பாடு வாங்கி
பிடிச்சது வாங்கி கொடுங்கம்மா.
சரிங்க. ம், எனக்கு பிடிச்சது வாங்கி கொடுப்பேங்க.
ஏதாவது பிடிச்சது கறி ஏதாவது எடுத்து சமைச்சு சாப்பிடுங்க.
ம்.
Thank you, thank you so much.
கறி கறியெல்லாம் எடுத்து கொடுப்பேன். எது இந்த நேரத்துக்கு வந்து கரெக்டாக.
அதெல்லாம் மட்டன்லாம் நான் பார்த்துருக்கேன், நல்லா சமைச்சு கொடுப்பாங்க.
ம். ம்.
அமௌண்ட் இருந்துச்சுன்னா நல்லா வாங்கி நல்லா சமைச்சு கொடுப்பாங்க.
சமைச்சு கொடுப்பேன். அதை சாப்பிட்டு இவ்வளோ கறி திம்பா.
நிறைய முறை பார்த்துருக்கேன். சாப்பிட்டோம் சாப்பிட்டோம்.
அதே பொண்ணு பணம் வாங்கிட்டேன். இன்னும் தெரிஞ்சுமா நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்மா.
சரிம்மா, பத்திரம்.
ம்.
இப்போ தேவையானதை வாங்கிக்கோங்க, மெடிசன் வாங்கிக்கோங்க, மாத்திரைலாம் வாங்கிக்கோங்க, சரிங்களா?
ம். ம்.
Thank you, thank you so much Australia sister. நம்ம ஆஸ்திரேலியா சகோதரி சார்பாக குப்பாயம்மாவுக்கு தான் உதவ போகிறோம். கேன்சர் 4th ஸ்டேஜில் இருக்கிறாங்க. ரொம்ப ஒரு மெடிக்கல் உதவி எமர்ஜென்சியாக தான் நம்ம பண்ண வந்திருக்கிறோம். அவங்க வந்து டேப்லெட் போட்டால் மட்டும்தான் தூங்க முடியும். அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதுகு தண்டுவட பிரச்சனை, ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன் எல்லாமே. அம்மா எப்படி இருக்கு உடம்பு?
ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
கஷ்டமாக தான் இருக்கு.
என்ன பண்ணுறது?
சரி, உங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து ஆஸ்திரேலியா சகோதரி உதவி இருக்கிறாங்க.
ம்.
ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய டைம் உதவி இருக்கிறாங்க.
லாவணி. ம்.
அவங்க தான், அவங்க தான்.
நல்லா இருக்கு.
இந்த மாதம் உங்களுக்கு மெடிசனுக்கு ரொம்ப தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே தோணுச்சு. ஏன்னா அந்த அமௌண்ட் பத்தாது. மெடிசனே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9500 ருபீஸ் மேலேயே வருது.
ம்.
அதனால தான் ஆஸ்திரேலியா சகோதரியோட சார்பாக நம்ம உதவிட்டோம். ஜூலை மாதம் நம்ம உதவி பண்ணுறோம். ஒவ்வொரு மாதமும் சகோதரி பார்த்தீங்கன்னா 15,000 கொடுத்து உதவிட்டு இருக்காங்க. நம்ம அது ஒவ்வொருத்தவங்களுக்கு தேவை உள்ளவங்களுக்கு 5 5,000 கொடுத்து உதவிட்டு இருக்கோம். அம்மாவோட வாழ்க்கை இதுதான். இந்த வீடு, அப்பா, அப்புறம் வந்து இந்த நாட்டுக்கோழி, இந்த இது, இந்த தோப்பு. இந்த தோப்புங்கிறது சொந்தம் கிடையாது, குத்தகைக்கு பார்க்குறாங்க.
ஓகே.
இருக்கிற வரைக்கும் இருந்துக்கலாம்.
லாவணி கண்ணு இன்னும் மறக்கவும் மாட்டேன். ஆனால் நிறைய உதவி செஞ்சுருக்கிறேன்.
கண்டிப்பா நிறைய பண்ணியிருக்காங்க.
நல்லா இருக்கணும். நோய் நொடி இல்லாத குழந்தை குட்டியோட நல்லா இருக்கணும். 100 வயசு.
இந்த சகோதரியால தான்மா லட்சுமி பாட்டின்னு சொல்லிட்டு கோபியில இருக்கிறாங்க. அவங்களுக்கு யாருமே கிடையாது.
ம்.
அந்த பாட்டிக்கு சாப்பாட்டுக்கு உதவிட்டு இருக்கிறாங்க. இவங்க உதவு போய் தான் அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆ.
அது ரொம்ப பெரிய விஷயம். இவங்க உதவி இல்லை.
கண்டிப்பாக கண்ணுக்கு தெரியாத இருக்கிறாங்க. ஆனால் இந்த அளவு செய்கிறாங்க. நல்லா இருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
மாத்திரை போட்டால் தான் கொஞ்ச நேரம்னாலும் தூங்க முடியும். இல்லைன்னா தூங்கவும் முடியாது, உட்காந்துருக்கவும் முடியாது. படுத்து இருந்திருக்கணும்.
அவங்களுக்கு 3 வேளைக்கு சாப்பாடு இருக்கோ இல்லையோ, மாத்திரை கண்டிப்பா வேணும்.
மாத்திரை தான் கண்டிப்பாக வேணும்.
என்ன பண்றது, அவங்க முதுகுல வந்துட்டு ஒரு ஆப்ரேஷன் பண்ணா இன்னும் சரி வரும்னு இருக்கிறாங்க டாக்டர்ஸ். பார்ப்போம். ஏன்னா அதுக்கு வந்து ஒரு பெரிய தொகை வேணும்.
வருமானங்கிறது ஒன்றும் கிடையாது.
வருமானங்கிறது எதுவும் கிடையாது.
இப்படி யாராச்சும் உதவி செஞ்சால் வாங்கி சாப்பிட்டுட்டு இப்படி மாத்திரை வாங்கி தின்னுக்கிட்டு ரேஷனில் வாங்கி அரிசி தின்னுக்கிட்டு.
எங்களுக்கு யாரும் உதவுற.
அம்மா நல்லா இருந்தாங்க வேலைக்கு போயிட்டு. ஒரு லைஃப் வந்துட்டு ஒரு முல்லைப்பூ மரத்தினால மாறியே போயிடுச்சு. நான்லாம் பூவே பறிக்கிறது இல்லைம்மா. எனக்கு அதை பார்க்கும்போதெல்லாம் உங்க ஞாபகம் தான் வரும். என் வீட்டில் 2 முல்லை மரம் இருக்கு. நம்ம அதை தவிர மல்லிகைப்பூ இதை தான் பறிச்சுப்பேன்.
ம்.
முல்லைப்பூ மட்டும் நான் தொடவே மாட்டேன். அது என்னவோ தெரியல, எனக்கு ஒரு அதிர்ச்சி மாதிரி ஆயிடுச்சு. என் பசங்க ஏறினா கூட நான் சத்தம் போடுவேன். நான் அவங்க பறிச்சு கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. சின்னவன்லாம் ஏறாதடா வேண்டாம் அப்படின்ட்டு.
ஆ. வேண்டாங்க.
அப்புறம் இப்போ வெட்டி போட சொல்லியிருக்கிறேன் நான்.
ம்.
என் மாமனா
கீழால இருந்து பறிச்சுக்கலாம். நம்ம மரத்துல ஏறி.
மேலே மேலே மரம் மாதிரி போயிடுச்சு. மாமனார்ட்ட சொல்லிட்டேன், மாமா இதை வெட்டி போட்டுருங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு, இன்னும் 2 நாளில் வெட்டிடுவோம் அப்படின்னு.
ஆ.
உங்கள் விஷயத்தை தான் சொன்னேன்.
ஆ.
உங்கள் ஃபோட்டோவும் காமிச்சு முல்லை மரத்தில் ஏறி இந்த அம்மா கீழே விழுந்து இடுப்புக்கு கீழே உணர்ச்சியே இல்லாமல் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னேன்.
ஆ.
என் மாமா உடனே வெட்டிடுவோம், அது மிஷின் வச்சு தான் அறுக்க முடியும்ட்டாரு.
ஆ.
பெரிய மரமாக வளர்ந்துருச்சு.
ஆ.
அதை மிஷின் வாங்கிட்டு வந்து நான் அறுத்துடுறேன், அப்படி மரமே தேவையில்லைன்ட்டு.
ஆ.
இந்த பசங்க அதில் தான் போய் ஏறி ஏறி நிற்கிறாங்க.
வேண்டாம் வேண்டாங்க, அறுத்து போட்டுருங்க. ஒரு நாள் போலயே இருக்காது.
அதனால
நான் புளிய மரமெல்லாம் ஏறிட்டு இருந்தேன், அப்பெல்லாம் கூட உழுவல. இந்த ரோட்டில் இருக்கிறது பாருங்க, அந்த ரோட்டு மரத்துல எல்லாம் ஏணி வச்சு அடி மரத்துக்கு ஏணி வச்சுக்கு மேலையில நானே போய்க்குவேன். அப்பெல்லாம் ஏறி புளியங்காயெல்லாம் உழுக்குனேன்.
இந்த முல்லைப்பூ
துண்டு மரத்துல ஏறி இப்போ நான் வினைய தேடிட்டு இப்படி கொண்டு.
அப்பா மட்டும் இல்லைன்னா அம்மாவால் ஒன்றுமே பண்ண முடியாது.
நான் எப்பயும் செத்துருக்கணும்.
அதில் பாத்ரூம் கழுவி விடுறதுலேருந்து குளிக்க வைக்கிறதுலேருந்து எல்லாமே அப்பா தான்.
எல்லாம் வருது பண்றாங்க.
அப்பா அவருக்குமே 75 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு.
ஏன்னா அப்படி இந்த வயசுலேயும் இவ்வளோ தூரம் வேலை செய்கிறாருன்னா ரொம்ப பெரிய விஷயம்.
ம். அவனுக்கு இன்னொன்று மனசார நான் மாத்திரை நீ நல்லா இருக்கணும், பிள்ளைங்க குட்டியோட நல்லா 100 ஆயுசுக்கு நல்லா நோய் நொடி இல்லாம நல்லா இருக்கணுமா ஒரு ஆசையா. பத்து காசே வர மாட்டேங்குது. ஆனால் கண்ணுக்கு தெரியாத கடவுளாக நினச்சிடுறாங்க.
மாதம் மாசமா கரெக்டாக 13ஆம் தேதி ஆனால் 15,000 கொடுத்து உதவிட்டு இருக்கிறாங்க.
மாதம் மாதம் கரெக்டாக
ரொம்ப பெரிய விஷயம்மா.
பெரிய விஷயம்.
யார் இப்படி கொடுத்து உதவுவா?
யாருமே கொடுக்க மாட்டாங்க. மனசு வந்து நல்லா இருக்கணும். எங்கே இருந்தாலும் சரி நோய் நொடிலாம் நல்லா இருக்கும்.
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதுகு தண்டுவட கேன்சர் 4th ஸ்டேஜில் இருக்கிறாங்க. தன்னோட பிரச்சனை என்ன அப்படிங்கிறது தெரியும். டாக்டர் எல்லாமே சொல்லிட்டாங்க ஓப்பனாக. சரிம்மா, உடம்பு பார்த்துக்கோங்க, எதுனாலும் கூப்பிடுங்க.
சரி சரி.
கவலைப்படாதீங்க, பார்த்துக்கலாம். எப்போ வந்தாலும் ஏதாவது ஒன்று கொடுத்துட்றாங்க. வாழைக்காய் பாருங்க, தோட்டத்துலேருந்து அறுத்து வாழைக்காய் கொடுத்துட்றாங்க.
ம்.
அப்புறம் காய் இருந்துச்சுன்னா சொரக்காய், ஒரு அம்மா எப்படி தன்னோட பிள்ளைக்கு வந்துட்டு எப்படி கட்டி கொடுப்பாங்களோ அதே மாதிரி எல்லாம் பேக் பண்ணி எல்லாம் கொடுத்து அனுப்புவாங்க.
ம்.
அந்த நல்ல மனசு. சரிங்கம்மா, பணத்தை வாங்கி வச்சுக்கோங்க, மெடிசன் வாங்கிக்கோங்க. ஆஸ்திரேலியா சீஸ் ரொம்ப நன்றி. உங்களோட பியூர் ஹார்ட்டுக்கு லவ் you. உங்கள் நல்ல மனசு என்னங்கிறது எனக்கு தெரியும். நான் உங்களை பார்த்ததில்ல.
இந்த மெசேஜில் தான்மா பேசுவாங்க.
சரி.
அவ்வளோ இறக்க குணம், அவ்வளோ இறக்க குணம். எந்த உதவியுமே கேட்டு இல்லைன்னு சொன்னதே இல்லை.
ம்.
ஏன்னா அவங்கள கடவுள் இல்லைன்னு சொல்ல வச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே ரொம்ப எமர்ஜென்சியாக உதவி மட்டும்தான் நான் அவங்க கிட்ட கேட்பேன்.
ஆமாம். ம்.
சத்தியமா எந்த உதவி ஐயோ நம்மளால பண்ண முடியலையே அவங்க எதுவும் நினைச்சிடக்கூடாதுன்னு நிறைய பேருக்கு உதவி பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ.
நம்மளுக்கே வந்து பாத்தீங்கன்னா 15,000 உதவுறாங்க. அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட உதவிகள் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
அவங்க கிட்ட நான் உதவி கேட்கறதுக்கே யோசிப்பேன். ரொம்ப அவசரம்னா மட்டும்தான் நான் கேட்பேன். நான் உடனே பண்ணிடுவாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு நல்ல மனசு.
நல்ல மனசு, நல்ல மனசுக்கு நல்லா இருக்கணுங்க சாமி. நான் கண்ணு நல்லா இருக்கும்.
சிஸ் thank you sis. நான் அம்மாவுக்கு அமௌண்ட் கொடுத்துட்டு கிளம்புறேன். அவங்களோட உதவி அம்மாவோட சாப்பாட்டுக்கும் மெடிசனுக்கும் ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். அவங்க பியூர் ஹார்ட்டுக்கு love you. Thank you sis.
நல்லா இருக்கும். மவராசியாக இருக்கும்.